கோவையில் நடன அசைவுகளால் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்திய அசாம் இளைஞரின் வீடியோ இணையதளத்தில் பரவி வருகிறது. கொடிசியா வளாகத்தில் மோட்டார் எக்ஸ்போ எனும் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதனை காண ஏராளமானோர் வருவதால் போக்குவரத்தை சீர் செய்ய தனியார் நிறுவன காவலாளிகள் பணியமர்த்தப்பட்டனர். இந்நிலையில் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ஜான் என்பவர் தன்னுடைய நடன அசைவுகளால் போக்குவரத்தை சீர் செய்தது அனைவரையும் கவர்ந்தது. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் உற்சவத்திற்காக செய்யப்பட்ட புதிய தங்கத்தேர் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. 25 அடி உயரம் கொண்ட இந்த புதிய தங்கத்தேர் ஏகாம்பரநாதர் இறைப்பணி அறக்கட்டளையால் செய்யப்பட்டது. இதனை காஞ்சி சங்கராச்சாரியார் அமைச்சர் சேகர் பாபுவிடம் ஒப்படைத்தார். இதனையடுத்து இந்த தேரின் வெள்ளோட்டமும் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளத்தால் இறந்தவரின் சடலத்தை சாலையில் வைத்து இறுதி சடங்கு செய்யும் அவலம் ஏற்பட்டுள்ளது. அத்திப்பட்டு புதுநகர் பள்ளம் பகுதியில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் டிட்வா புயல் மழையால் 500க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் அதே பகுதியில் வசித்து வந்த முதியவர் ஒருவர் உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்த நிலையில் சடலத்தை வீட்டில் வைக்க முடியாமல் சாலையில் வைத்து உறவினர்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ராட்சத மோட்டார்கள் மூலம் மழைநீரை வெளியேற்றும் பணி நடைபெற்று வரும் நிலையில் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே நள்ளிரவில் வந்த கொள்ளையன் சாலை ஓரம் இருந்த மாட்டை திருடி செல்லும் காட்சி வெளியாகியுள்ளது. ஏரல் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவருக்கு சொந்தமான மாடுகள் அதே பகுதியில் உள்ள சாலை ஓரம் படுத்திருந்துள்ளது. அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் இருவர் ஒரு மாட்டை கயிற்றோடு இழுத்து சென்றுள்ளனர். இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது இடையார்காடு பகுதியைச் சேர்ந்த முத்துசெல்வம் மற்றும் லக்ஷ்மணன் என்பது தெரியவந்த நிலையில் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வருகின்றனர்.
ஈரோடு மாவட்டம் பவானி அருகே நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் 12 சவரன் நகை திருடிய சம்பவத்தில் கோவையைச் சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்விவகாரத்தில் கார் பதிவு எண்ணை கொண்டு தேடுதல் நடத்திய போலீசார் கோவை மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த மகேந்திரன், அவரது மனைவி லட்சுமி, பொன்மணி மற்றும் ஜோதி ஆகிய 4 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
கேரளாவில் வரும் 9ஆம் தேதி உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் காரில் மறைத்து வைத்து கடத்தி வரப்பட்ட சுமார் 1,11,00,000 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கர்நாடகாவில் இருந்து வந்த காரை கேரள மாநிலம் வயநாட்டில் வைத்து பரிசோதனை செய்தபோது இந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து பணத்தை கடத்தி வந்த CK Munir என்பவர் கைது செய்யப்பட்டார்.
വലിച്ചോളി ക്യാമറ ഇട്ട്. ഓ.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.